பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
Cuddalore Chidambaram அருகே குழந்தை இல்லாததால் கணவர் கொடுமை பெண் கண்ணீர் மல்க வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெருமாத்தூர் பாலு நகரில் உள்ள செல்வகுமார், இவரது மனைவி சூர்யா இவர்கள் இருவருக்கும் கடந்த 2003 ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது 15 பவுன் நகை மற்றும் சீர்வரிசை செய்து பெரியோர்கள் முன்னிலையில் திருமணம் நடத்தி வைத்தனர். செல்வகுமார் சிதம்பரம் பஸ் டிப்போவில் கண்டக்டராக வேலை செய்து வருகிறார். திருமணமாகி 9 மாதங்கள் ஆகியும் குழந்தை இல்லை என்ற காரணத்தினால் சூர்யாவை செல்வகுமார் கொடுமைப்படுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் 5 லட்சம் பணமும் 15 சவர நகையும் வேண்டும் என்று கணவர் சித்திரவதை செய்துள்ளார். மேலும் கணவரின் அண்ணன் லெனின் மற்றும் அவரது மனைவி அலமேலு இவர்கள் சேர்ந்து பணம் நகை கொண்டு வர சொல்லி தொந்தரவு செய்துள்ளார். இதனால் மனமுடைந்த சூர்யா தன்னுடைய தாயிடம் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு தகவலை தெரிவித்துள்ளார். மேலும் செல்வகுமார் தினசரி இரவு கஞ்சா மற்றும் போதையில் வந்து நகை பணம் கேட்டு சித்திரவதை செய்வதாகவும் இதனால் மிகவும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு திருமண கடனை அடைக்க வேண்டும் என்று கூறி உங்கள் வீட்டிலிருந்து 5 லட்சம் பணம் வாங்கி வர சொல்லி அடித்துள்ளார். இதனை அடுத்து தன் தாயிடம் கூறிய சூர்யா மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் நேற்று புவனகிரி காவல் நிலையத்திலிருந்து பேசுவதாக கூறி தங்கள் மகள் சூர்யா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட தகவலை தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அதிர்ச்சி அடைந்த சூர்யாவின் பெற்றோர் தங்கள் மகளின் இறப்பில் சந்தேகம் உள்ளதாகவும் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற புகார் மனுவை அளித்துள்ளனர். இது தொடர்பாக சிதம்பரம் துணை ஆட்சியாளர் நேரடியாக சென்று விசாரணை செய்துள்ளார். அப்போது இரு வீட்டார் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சூர்யாவின் உடல் தற்போது சிதம்பரம் அரசு மருத்துவமனையில் உள்ளது.